ஐந்து கரத்தோனை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணைத்தால் இணை மீது எங்களுக்கு வணக்கம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினெட்டாம் தேதி வரக்கூடிய ராகு கேதுக்கான பெயர்ச்சிக்கான பலன் Kanni ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களோட ராசியிலே இருந்த கேது பகவான் அவர் பெயர்ச்சி ஆகிறது ரொம்ப நல்லது. ஏழில் ராகு இருந்தார், அதுவும் பெயர்ச்சி ஆகிறது ரொம்ப சிறப்பு. சரி, இந்த பெயர்ச்சி என்னத்தை தரப்போகுது, என்ன பண்ணிடும், எங்களுக்கு ஏதாச்சும் நல்லது இருக்கா அப்படின்னா, ராசி சந்திரன் இருக்க இடத்த பொறுத்து அமையுது. அது மேலே இந்த கேது டிராவல் ஆகும்போது மனக்குழப்பம் ரொம்ப அதிகம் இருக்கும், தெளிவான சிந்தனை இருக்காது. அதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இந்த நிலைப்பாடு மாறப்போகுது. எப்போவுமே ஒரு பாவகிரகம் ஆறாம் வீட்டில் இருக்குது, அதாவது ராகு பகவான் உங்களோட ராசிக்கு ஆறில் வர்றது சிறப்பு. எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலும் சக்தியும் தைரியமும் மனதில் புது தெம்பும் தெளிவும் ஏற்படும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா தேவையற்ற அலைச்சலும் விரயத்தையும் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு கேது பகவான் வரார் அப்படின்னா, அப்போ அந்த கேது பகவான் வந்து பார்த்திங்கனாக்கா அலைச்சல் விரயத்தெல்லாம் கம்மி பண்ணுவோம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தூக்கம் அயன சயன போகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமும் பன்னெண்டாம் இடம் தான். அப்போ அதுக்குள்ளே கேது வரும்போது வந்து பார்த்திங்கனாக்கா தூக்கம் குறைவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் ஒரு சில பேருக்கு ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இங்கே சிம்ம ராசிக்குள்ளேயும் கும்பராசிக்குள்ளேயும் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் ஏதாவது கிரகங்கள் இருக்குது அப்படின்னாக்கா அந்த கிரகங்கள் ரீதியான நன்மை தீமைகளை இந்த ராகு கேதுக்கள் நிச்சயமாக தரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது சப்போஸ் நீங்கள் Kanni Rasi யில் பிறந்து மாசி மாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அந்த சூரியன் மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த உங்களோட ஜனகால ஜாதகத்தில் கும்பராசியில் சூரியன் இருக்கும், அது மேலே ராகு ட்ராவல் ஆகக்கூடிய டைம் அப்பாவால் பிரச்சனைகள், அப்பாவுக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரியான ஒரு காலங்களில் உறவுகள் ரீதியான மனக்கசப்பு ஏற்படும் நமக்கு தெரிஞ்சால் அங்கே விட்டு கொடுத்து போயிடுறது சிறப்பு. அதுக்காக தான் இதை நம்ம முன்னக்கூட்டி நோட்டிஃபை பண்ணுறோம். இந்த கும்பராசிக்குள்ளே சப்போஸ் குரு இருக்குதுன்னு வச்சுக்கலாம், வக்ரமான குரு இருக்குது அப்படின்னா உங்களோட ஜனகால ஜாதகத்தில் உதாரணமாக நீங்கள் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுங்க, அந்த இடத்துல கும்பத்தில் வந்து குரு இருக்கும், அது வக்ரமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும், திருமணமாகாமல் இருக்கிறீங்கன்னா அதுக்கான காலமாக இருக்கும். அப்போ பல நன்மைகளை இந்த குரு வக்ரமான குரு மேலே இந்த ராகு டிராவல் ஆகக்கூடிய டைமில் தந்துடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சப்போஸ் வக்ர செவ்வாய், வக்ர சுக்கிரன், வக்ர புதன், வக்ர சனி இதெல்லாம் எந்த கிரகங்கள் அங்கே கும்பராசியில் இருந்தாலோ அல்லது சிம்ம ராசியில் இருந்தாலோ அதன் மூலமாக நன்மைகளை தரும் அப்படிங்கிறதுல மாற்றே இல்லை. அப்போ அதை புரிஞ்சுக்கணும். சப்போஸ் வக்ரம் இல்லாத ஏதாவது ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கலாம்.
Kanni ராசியில் பிறந்திருக்கீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருஷத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா கும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி இருக்கும். அப்போ அந்த சனி மேலே ராகு ட்ராவல் ஆகக்கூடிய டைம் வேலையில் சிரமம், சொந்த தொழில் செஞ்சிட்டீங்கன்னா தொழிலையும் சிரமம் ஏற்படும். அப்போ அதை புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ராசிக்குள்ளே என்ன கிரகம் இருக்குதோ அதன் ரீதியான பாதிப்பை தான் ராகு கேதுக்கள் தரப்போகுது அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா சிம்மத்தில் கேது இருக்கும், குரு இருப்பார். அந்த குரு மேலே ஜனனகால ஜாதகத்தில் குரு இருக்கும்போது அங்கே கேது உள்ளே போய் ட்ராவல் ஆகும்போது பொருளாதார ரீதியாக சிக்கல்கள் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எங்கள் Kanni ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, எதுவுமே நமக்கு நல்லதே நடக்கலையே அப்படின்றதுக்கெல்லாம் இதுதான் காரணம். அப்போ ஜனனகால ஜாதகத்தான் இந்த கோச்சார கிரகத்தோட நன்மை தீமைகளை முடிவு பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டா ரைட்டு. பொதுவாக பொது பலனாக இந்த Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த தடுமாற்றங்கள் குழப்பங்கள்லாம் தீர்ந்து நல்ல நிலைக்கு வந்துட்டீங்க அப்படிங்கிறது மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலும் சக்தியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உற்சாகமும் புது முயற்சிகளும் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் Kanni ராசிக்கு அப்படிங்கிறதுல மாற்று இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கீங்க, Kanni ராசியில் பிறந்து இருக்கீங்க, புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கும்பத்துக்குள்ளேயோ சிம்மத்துக்குள்ளேயோ குரு இருக்குது, அல்லது உங்களோட ராசிக்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி இருக்கார் அப்படின்னா இந்த டைம் அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. அப்படி பண்ணாக்கா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மொத்தத்தில் இந்த பயிற்சி ராகுகேது பயிற்சிகள் பல நன்மைகளை உங்களுக்கு தந்தே தீருங்கிறத உறுதியாக சொல்லலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.